Praise the Lord. ஆண்டவர் நல்லவர். எப்படி இருக்கிறீங்க? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாருங்க. அந்த நாளில் கர்த்தர் உங்களோட கூட பேசி கர்த்தர் உங்களை பலப்படுத்துவாருங்க. கர்த்தர் நம்ம நம்ம நம் நடுவில் இறங்கி கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். அந்த நாளில் ஒரு வசனத்தை வாசிக்கலாம். சங்கீதம் இருபத்தி மூன்றாவது சங்கீதம் முதலாம் வசனத்தை வாசிக்கிறேன். கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். ஆண்டவர் உங்களுக்கு மேய்ப்பராக இருக்கிறாருங்க. தாழ்ச்சி அடைய வேண்டிய அவசியம் இல்லை. இன்னைக்கு வாங்க, கர்த்தர் உங்கள் மேலே அபிஷேகத்தை ஊற்றுவார். இன்னைக்கு சாயங்காலம் மூன்று மணி நேரம் துதி ஆராதனை. கர்த்தர் உங்களுக்கு மேய்ப்பராக இருப்பாரானால் உங்களை ஆண்டவர் புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர் அண்டையில் கொண்டு போய் உங்கள் தாகத்தை தீர்ப்பார். உங்கள் ஆத் உங்களுடைய ஆத்மாவை கர்த்தர் திருப்தியாக்குவார். நீதியின் பாதையில் நடக்கும்படி கர்த்தர் செய்வார். தேவ பிள்ளைகளே, ஆண்டவருடைய சமூகத்துக்கு ஓடி வாங்க. கர்த்தர் பெரிய காரியத்தை கர்த்தர் செய்து உங்களை ஆசீர்வதித்து உங்களை விடுவிப்பார். இன்றைக்கி சாயங்காலம் மூன்று மணி நேரம் துதி ஆராதனை மிஸ் பண்ணாதீங்க. கர்த்தர் உங்கள் மேய்ப்பராக இருக்கிறார். நீங்கள் தாழ்ச்சி அடைய கர்த்தர் விட மாட்டார். இன்னைக்கு ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை அபிஷேகித்து கர்த்தர் நடத்துவார். ஜெபிக்கலாமா கர்த்தருடைய பாதத்தில்? நல்ல தகப்பனே, நீர் எங்கள் மேய்ப்பராக இருக்கிறீ, நாங்கள் தாழ்ச்சி அடைவதில்லை ஆண்டவரே. சந்து ரியாக்கா லபரா துடாந்தா லபாசியா. ஆண்டவரே, இந்த பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிங்க. ஆண்டவரே, இன்றைக்கு நீர் கொண்டு வந்து உங்கள் அபிஷேகத்தை உங்கள் பிள்ளைகளை நிரப்பும். ஓ ஜீசஸ். ராத்து நியாக்கா லதோடோ ரண்டல பது டாந்தல பசியாத்தல மொசி. Thank you Jesus. Oh yes, இன்றைக்கு கர்த்தர் பலத்த காரியம் செய்ய போகிறீர். பின்மாறி மழையின் அபிஷேகத்தினுடைய ஜனங்க மேலே ஊற்றப் போகிறீர். கர்த்தர் ஊற்றுங்க. தேவ பிரசன்னம் வெளிப்படட்டும். சந்தா ரபா லா துடாதா லபா சியாந்தா ரபா. கர்த்தர் நீங்கள் கொண்டு வாங்க. கர்த்தருடைய அபிஷேகத்தில் நிரப்புங்க. தாழ்த்துக்கிறோம், கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. இன்னைக்கு வாங்க, தேவனை ஆராதிப்போம். ஆமென், ஆமென்.